இந்தியாவில் இப்போ சமீபத்தில் 3 குற்றவியல் வழக்குகளினுடைய பெயர்களையும் அதில் இருக்கக்கூடிய சில சட்ட திருத்தங்களையும் மாற்றி நம்மளுடைய மத்திய அரசு ஒரு மசோதாவை அமல்படுத்தியிருக்காங்க. 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுமிகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை, அப்படி இல்லாட்டி மரண தண்டனை அப்படிங்கிறத பகிரங்கமா இதுல சட்டமா ஏற்றிருக்காங்க. ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறது மட்டும்தான் நேச்சுரல் ப்ராசஸ். அது இல்லாமல் அன்நேச்சுரலாக இருக்கக்கூடிய எந்த செக்ஷுவல் அஃபேர்ஸுமே குற்றமாக கருதப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஹோமோசெக்ஷுவல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய சட்டத்தில் இல்லீகல் அப்படின்னு இருந்துச்சு. அது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்பட்டுச்சு. ஆண்களுக்கு ஒரு பாலியல் ரீதியான சுரண்டலோ இல்லை திருநங்கைகளுக்கோ பாலியல் ரீதியான சுரண்டல்களோ, தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கு கூட அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் யாரோ அவங்க மேலே ஏதோ பாலியல் ரீதியான சுரண்டல்களை முன்வைக்கிறாங்க, ஒரு அநீதியை இழைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை இந்த BNS சட்டத்துல எங்கேயுமே குறிப்பிடல.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
பாலியல் வன்புணர்வு ஒரு பெண்ணுக்கு நடக்குது அப்படின்னா இந்த பாலியல் வன்புணர்வை அந்த பெண்ணுக்கு செய்த ஆணுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். இதுலயும் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு அவங்களெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும், நடு ரோட்ல ஓட விட்டு கல்லால் அடிச்சு சாகடிக்கணும், அவங்களுக்கு அதிகபட்சமா மரண தண்டனை கொடுக்கணும். குறிப்பா உதாரணத்துக்கு பல நாடுகளையும் நம்ம சொல்லுவோம். சவுதி அரேபியால, பாகிஸ்தான்ல, ஈரான்ல இருக்க மாதிரியான கடுமையான மரண தண்டனைகள் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் திரும்பவும் ஒரு பெண் மேல கை வைக்கிறதுக்கு அவங்க யோசிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள் ஏன் இந்தியாவுல இல்லை, இந்தியாவில் இந்த மாதிரியான கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னும் நம்மள நிறைய பேர் நிறைய யோசிச்சிருப்போம், இமோஷ்னல் ஆகி நிறைய கத்திருப்போம். ஒவ்வொரு முறையும் ஹாசினி தொடங்கி ஹத்ரா, சுனா அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்லையும் பல்வேறு பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது நம்ம கண்டிப்பாக இதை பற்றி பேசாமல் இருந்திருக்க மாட்டோம், இன்னமும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலையும் இப்படி ஒரு மரண தண்டனை இருக்கு. பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான சுரண்டல்கள் நடந்தா அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இந்தியாவில் இப்போ சமீபத்தில் 3 குற்றவியல் வழக்குகளினுடைய பெயர்களையும் அதில் இருக்கக்கூடிய சில சட்ட திருத்தங்களையும் மாற்றி நம்மளுடைய மத்திய அரசு ஒரு மசோதாவை அமல்படுத்தியிருக்காங்க. ஒரு மசோதாவை கொண்டு வரப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு, இப்போ கடந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வந்திருக்கு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். IPC அப்படின்னா இந்தியன் பீனல் கோட், CrPC அப்படின்னா கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர், அதுக்கப்புறமா IEC Indian evidence act. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். IPC, CrPC, IEA அப்படிங்கிறத நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம். IPC section படி இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை, CrPC section படி இந்த குற்றத்திற்கு இந்த தண்டனை, இதுதான் சரியான தண்டனை அப்படின்றத நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல நம்ம பார்த்திருப்போம். அட்லீஸ்ட் கேள்வியாச்சும் பட்டிருப்போம். அதில் IPC அப்படிங்கிறத வந்து இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு இருந்த சட்டத்தினுடைய பெயரை BNS அப்படின்ட்டு மத்திய அரசு மாத்திருக்காங்க, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்ட்டு. அதே மாதிரி CrPC code of criminal ப்ரொசீஜர்னு இருந்ததை BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita அப்படின்னு மாத்திருக்காங்க. அதே மாதிரி IEA Indian evidence act அப்படின்னு இருந்ததை பாரதிய சாக்ஷியா அப்படின்ட்டு மாத்திருக்காங்க. இந்த சட்டத்தினுடைய பெயர்கள் IPC, CrPC அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளான டேர்ம்ஸ்ல இங்கிலீஷ்ல நமக்கு புரியுற மாதிரி இருந்தது. இதை BNS அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா அப்படின்னு மாத்துறது மூலமா என்ன சொல்ல வராங்க, இந்தியில இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்கு பெயர்கள், இந்திய திணிக்கிறாங்களா அப்படின்ட்டு பலரும் பல்வேறு கருத்துக்களை அரசியல்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட இதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு அரசியலை கடந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இல்லை இன்னொரு பக்கம் அட்வொகேட்ஸா இருக்கட்டும், முன்னாள் நீதிபதிகளா இருக்கட்டும், பலரும் இதற்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த வகையில இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய பெயரை மட்டும் மாத்தல, ஐபிசின்ற பெயரை BNS அப்படின்ட்டு மாத்துனது மட்டும் இல்லாம இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சரத்துக்கள், அந்த செக்ஷன்ஸ், பிரிவுகள்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்தையுமே மாத்தி இருக்காங்க. ஒரு சிலதை மாத்தி இருக்காங்க, திருத்தம் செய்திருக்காங்க. ஒரு சில சட்டங்களை வந்து புதுசா கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சில பிரிவுகளை அதுல இருந்து நீக்கி இருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா IPC அப்படிங்கிற சட்டத்துல பொதுவாகவே 511 பிரிவுகள் இருக்கும். ஆனா இந்த முறை அதுல BNS அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செய்தது மட்டும் இல்லாம நிறைய திருத்தங்கள், நிறைய புதிய சட்டங்களை சேர்த்தும், நிறைய பழைய சட்டங்களை நீக்கியும் இதுல இப்போதைக்கு மொத்தமா 358 பிரிவுகள் இருக்கு. அதே மாதிரி CrPCல பார்த்தீங்கன்னா 484 பிரிவுகள் இருந்துச்சு. இது கணிசமா அதிகரிச்சு BNSS அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட பிறகு இங்க 531 பிரிவுகள் இருக்கு. அதே மாதிரி IEA Indian evidence ஆக்ட்ல ஏற்கனவே 166 பிரிவுகள் இருந்த நிலையில இந்த முறை BSA அப்படின்ட்டு பாரதிய சாட்சியா அப்படின்ட்டு பெயர் மாத்தினது மட்டும் இல்லாம 170 பிரிவுகளா இது வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இப்படி மொத்தமாவே வந்து சட்டங்களை மாற்றி திருத்தம் செய்தும் அதுல ஒரு சில சட்டங்களை சேர்த்தும் இருக்காங்க, புதுசா ஒரு சில சட்டங்களை பழையசுல இருந்து நீக்கியும் இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ புதுசாக கொண்டு வரப்பட்ட, புதுசாக மாற்றப்பட்ட இந்த குற்றவியல் வழக்குகளில் தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியான ரேப் சென்டென்ஸ், ரேப் விக்டிம்ஸுக்கு வந்து நீங்கள் மரண தண்டனை இருக்குன்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் ரீதியான சுரண்டல்கள், அநீதிகளுக்கு எதிராக நம்ம வழக்கு தொடரணும் அப்படின்னா நமக்கு வந்து போக்சோ இருந்துச்சு. அண்ட் இந்தியன் பீனல் கோட்லேயும் ஒரு சில ஆக்ட்ஸ் இருந்துச்சு. ஐபிசின்னு இருந்ததை BNS அப்படின்ட்டு மாத்துனது மூலமா அதுல இருக்கக்கூடிய ஒரு சில சட்ட திருத்தங்கள்ல தான் இந்த விஷயம் வருது. ஆமாங்க, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண்கள், நல்லா நோட் பண்ணும், பெண்கள் மட்டும்தான். 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது சிறுமிகள் பாலியல் ரீதியான தொந்தரவுகளுக்கு ஆளாகிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கேங் ரேப், மோர் தென் 1 பர்சனுக்கு மேல அவங்கள பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுக்குறாங்க பெண்களுக்கு அப்படின்னா அவங்க லைஃப் டைம் இம்ப்ரெசன்மெண்ட், அதாவது லைஃப் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம, ஆயுள் தண்டனை வழங்கப்படும். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும். இது நம்மளுடைய இந்தியன் பீனல் கோட்ல முன்னாடியே ஆல்ரெடி இருந்துச்சு. பட் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, 12 வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியான அநீதிகள் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை, அப்படி இல்லாட்டி அதிகபட்சமா மரண தண்டனை, அப்படி இல்லாட்டி லைஃப் சென்டென்ஸ் ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. பட் இப்போ இதை மாத்தி, இப்போ நான் சொன்ன IPC 12 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொன்னது 2018 கொண்டு வந்தது. ஆனால் இப்போ 2023 கொண்டு வரப்பட்டு மசோதா நிறைவேற்றப்பட்டு 2024 இந்த ஜூலை கடந்த 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்ட இந்த BNS சட்டத்தின்படி 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுமிகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க அப்படின்னா இதுல அக்யூஸ்ட் அப்படின்னு கருதப்படுற அந்த குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை, அப்படி இல்லாட்டி மரண தண்டனை அப்படிங்கிறத பகிரங்கமா இதுல சட்டமா ஏற்றிருக்காங்க. இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு பாக்குறீங்க. நல்ல விஷயம் தான், கண்டிப்பா வரவேற்கக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு உங்களை நிறைய பேர் சொன்னாலும் கூட இதுல வெறும் பெண்கள் அப்படின்னு மட்டும்தான் சொல்றாங்க. ஸோ இதை தாண்டி பல விஷயங்களை பெண்களுக்கு ஆதரவாகவும் இந்த சட்டங்கள்ல மாற்றிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு பெண்கள் சார்ந்தே இதில் நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, பெண் குழந்தைகள் கடத்தலில் ஈடுபடுறாங்கல்ல, பெண் குழந்தைகளை கடத்தி இந்த பக்கம் விற்கிறது, சைல்ட் டிராஃபிக்கிங் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண் கிட்ட இருந்து அந்த வாக்குமூலம் வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு பெண் காவலர் கூட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சம்மந்தப்பட்ட கூட அவங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கலாம், அம்மா அப்பா யாராவது இருக்கலாம், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமாக எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவங்களுக்கான மெடிக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீயாகவே பார்க்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. பெண்கள் அப்யூஸ் சார்ந்து பெண்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இந்த செக்ஷன்ஸ் எல்லாருமே மாற்றிட்டாங்க, IPC அப்படிங்கிறத BNS மாற்றிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கடந்த 4-5 நாட்களாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறவங்க, பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு என்ன மாதிரியான குற்றங்கள் இருந்ததோ அதெல்லாமே இதில் வந்து மாற்றி இதில் வந்து குற்றவியல் சட்டங்களுக்கும் பயங்கரவாத சட்டங்களுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருந்துச்சோ அதெல்லாமே குற்றவியல் சட்டங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது எல்லாமே நிறைய பேர் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடந்த 4 நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை அதே மாதிரி ஒருத்தர் ஒரு குற்ற வழக்கில் ஈடுபட்டுட்டாரு, அவர் மேலே வழக்கு தொடர்றாங்க, கேஸ் போடுறாங்க அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸில் அவரை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். ஓகேவா? போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற ஒருத்தரை வித்தின் 24 ஹவர்ஸில் கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட்டினுடைய அப்ரூவலுக்கு அதுக்கப்புறமா தான் கொண்டு வந்து 15 டேஸ் ரிமாண்ட் பண்ணுவாங்க. 15 டேஸில் ஒரு நபரை ரிமாண்டில் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த 15 நாளுக்குள்ளேயே அந்த நபரை நாங்கள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போகிறோம் அப்படின்ட்டு போலீஸ் தரப்புலேருந்து கோர்ட்டுக்கு ஒரு மனு கொடுப்பாங்க.
அதை அப்ரூவ் பண்ண பிறகு கோர்ட்ல இருந்து அதை வந்து ஓகே அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணி அப்ரூவ் பண்ண பிறகு தான் இவங்க போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. அது வரைக்கும் அவங்க 15 நாள் ரிமாண்டில் இருப்பாங்க. பட் இந்த 15 நாள் ரிமாண்ட் அப்படிங்கிறது இப்போ 60 நாளாக மாறி இருக்கு. அப்போ அவங்க குற்றவாளியாக இருக்காங்களோ இல்லையோ, தப்பு செய்தாங்களோ செய்யலையோ, பட் அந்த ரிமாண்ட் பீரியட் அப்படிங்கிறது 15 நாள் அப்படின்றது 60 நாளைக்கு மாறி இருக்கு. இந்த மாதிரியான பல நிபந்தனைகள், பல மாற்றங்கள் வந்து இந்த திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கடந்த 4 நாட்களாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். பட் இதில் ஸ்பெசிஃபிக்காக பெண்கள் சார்ந்து இவ்வளோ விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு பலரும் இதில் வரவேற்றாலும் கூட நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், 2018 சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் இவங்களுடைய அந்த உறவு அப்படிங்கிறது தவறு கிடையாது. அதாவது ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ அவங்க சார்ந்த ஒரு பாலினம், அதாவது ஒரு பெண் பெண்ணோட இல்லை ஒரு ஆண் ஆணோட அவங்க மியூச்சுவல் கன்சென்ட்டோட அவங்க வயதுக்கு வந்த பிறகு தன் விருப்பத்தோட அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் அப்படின்னா அது குற்றமாக கருதப்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஐபிசியை பொறுத்த வரைக்கும் 1860, அதாவது பிரிட்டிஷ் காலனியல் பீரியட்ல கொண்டு வரப்பட்டது. அப்பவே பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போதே இந்த கான்ஸ்டியூஷன் எழுதும் போது அவங்க எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஐபிசி செக்ஷன் படி ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள், அதாவது ஹோமோசெக்சுவல்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே அன்நேச்சுரலாக ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறது மட்டும்தான் நேச்சுரல் ப்ராசஸ். அது இல்லாமல் அன்நேச்சுரலாக இருக்கக்கூடிய எந்த செக்ஷுவல் அஃபேர்ஸுமே குற்றமாக கருதப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ 1860 தொடங்கி 2018 வரைக்குமே ஹோமோசெக்சுவல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய சட்டத்தில் இல்லீகல் அப்படின்னு இருந்துச்சு. அது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்பட்டுச்சு. பட் 2018 இதை மாற்றின பிறகுதான் இதை சார்ந்து நிறைய பேரும் வந்து இதை வரவேற்றாங்க. இந்த விஷயம் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டுனா, தன்பாலின ஈர்ப்பாளர்கள் நல்லா கேட்டுக்கணும், மியூச்சுவல் கன்சென்ட்டோட அவங்களுக்கு விருப்பப்பட்டு வயது நிரம்பியவர்கள் அவங்களுடைய கன்சென்ட்டோட இருக்காங்க அப்படின்னா அது குற்றம் கிடையாதுன்னு சொன்னாங்க. பட் இந்த செக்ஷன் 377 ஐபிசியிலிருந்து நீக்கி இருக்காங்க. அதாவது ஐபிசியை மாற்றி BNS அப்படின்னு கொண்டு வந்தது மூலமா இவங்க BNS அப்படிங்கிறதுல பல செக்ஷனையும் மாத்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 420 நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். 420 அப்படிங்கிறது சீட்டிங் கேஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சீட்டிங் கேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே செக்ஷன் 420 கீழே வழக்கு பதிவு செய்து அவங்களுக்கான தண்டனையை கொடுப்பாங்க, குறைந்தபட்ச தண்டனையாக கொடுப்பாங்க. இப்போ இது வரைக்கும் ஐபிசி செக்ஷன் படி 420 அப்படின்னு இருந்தது. இந்த BNSன்னு மாற்றினதுக்கு பிறகு அது செக்ஷன் 420 கீழே வராது, BNSன் படி செக்ஷன் 318 318 கீழே வருது. அப்போ 420 அப்படின்ற ஒரு செக்ஷன் சீட்டிங் கேஸ் இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ கிடையாது. அதே மாதிரி தான் ஐபிசி செக்ஷன் படி ஐபிசியில் 377வது பிரிவின் படி தன்பாலின ஈர்ப்பாளர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தவறு கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்த நிலையில இந்த முறை BNS அப்படின்றத மாத்துனது மூலமா 377 அப்படின்ற ஒரு செக்ஷனே கிடையாது, அந்த செக்ஷனே எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு வார்த்தையை அழுத்தி சொன்னேன், மியூச்சுவல் கன்சென்ட். வயதுக்கு வந்தவங்க மியூச்சுவல் கன்சென்ட்டோட ஒரு ஆணும் ஆணும் இருக்காங்க அப்படின்னா அது தவறு கிடையாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றம். அப்போ ஒருத்தவங்களோட கன்சென்ட் இல்லாமல் ஒரு ஆண் இன்னொரு ஆணையோ இல்லை ஒரு பெண் ஆணையோ ஆண் பெண்ணையோ தொடுறது அப்படிங்கிறது தப்பு. கன்சென்ட் இல்லாமல் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரையோ இல்லை ஒரு அனிமலையோ தொடுறது இதே செக்ஷன் 377 படி தப்பு அப்படின்ட்டு முன்னாடி இருந்த ஐபிசியில் இருக்குது. இப்போ இந்த 377 நீக்கினது மூலமாக BNSல இதற்கான சட்டம் எதுவுமே இல்லை. BNSல என்னதான் பெண்களுக்கு ஆதரவாக நிறைய சட்டங்கள் இருக்குது, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கிறதுக்கான நிறைய சட்டங்கள் இதில் கொண்டு வந்திருக்காங்க, வரவேற்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலுமே கூட பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களையும் பெண்களுக்கு எதிரான பாலியல் சுரண்டல்களையும் பற்றி தான் நம்ம நிறைய தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆண்களுக்கு எதிராகவும் திருநங்கைகளுக்கு எதிராகவும் ஏன் விலங்குகளுக்கு எதிராக கூட இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த IPC section 377 படி இது எல்லாமே குற்றமாக கருதப்படுது. ஆண்களுக்கு எதிராகவும் திருநங்கைகளுக்கு எதிராகவும் விலங்குகளுக்கு எதிராகவும் கூட எந்த ஒரு அநீதியும் பாலியல் ரீதியான சுரண்டல்களும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அது வந்து சட்ட ரீதியாக குற்றம் அப்படின்னு இருந்தது. பட் இப்படி இந்த BNSல 377 அப்படின்ற செக்ஷனை நீக்கினது மூலமா ஆண்களினுடைய நிலை என்ன? ஆண்களுக்கு ஒரு பாலியல் ரீதியான சுரண்டலோ இல்லை திருநங்கைகளுக்கோ பாலியல் ரீதியான சுரண்டல்களோ தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கு கூட அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் யாரோ அவங்க மேலே ஏதோ பாலியல் ரீதியான சுரண்டல்களை முன்வைக்கிறாங்க, ஒரு அநீதியை இழைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை? அந்த குற்றம் அந்த இடத்துல குற்றம் செய்தவர்களுக்கோ இல்லை அந்த அநீதியை இன்னொரு நபருக்கு இழைத்தவர்களுக்கோ இல்லை ஒரு விலங்குக்கு ஒரு அநீதியை இழைத்தவர்களுக்கு கூட அந்த இடத்துல என்ன தண்டனை அப்படிங்கிறத இந்த BNS சட்டத்துல எங்கேயுமே குறிப்பிடல. குறிப்பா ஏற்கனவே இருந்த 377 IPC படி செக்ஷன் 377 அண்டர் IPCல இருந்ததையும் இவங்க நீக்கி இருக்காங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல ஆண்களினுடைய நிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. அது இல்லாம நிறைய பேர் வந்து இதற்கு எதிராகவும் ஆதரவாகவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதுல அரசியல் நோக்கமாகவும் சரி மக்கள் நலன் சார்ந்தும் சரி இதுல யோசிக்கிறாங்க அப்படின்னாலுமே கூட இங்க பலராலும் பேசப்படாத ஒரு விஷயமா இன்னைக்கு வரைக்கும் ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி IPC செக்ஷனை BNS மாத்திட்டாங்க, CrPCயை BNSS மாத்திட்டாங்க, IAA Indian evidence ஆக்டை வந்து இந்த பக்கம் BSA அப்படின்ட்டு மாத்திட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இந்த சட்டத்தை இப்படி மாத்திட்டாங்க, இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை அப்படின்ட்டு நம்ம நிறைய நாளாக பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த ஒரு விஷயம் யாருமே இன்னும் ஏன் பேச முன் வரலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. சமீபத்தில் கூட கடந்த ஜூன் மாதம் ப்ரைட் மந்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய LGBTQ கம்யூனிட்டிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை சென்னை ப்ரைட் வாக் அப்படின்ட்டு இங்கே நம்ம சென்னையிலே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் LGBTQ community சார்ந்த ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதும் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க சூழல்ல இன்னுமே ஆண்கள் சார்ந்தும் திருநங்கைகள் சார்ந்தும் இந்த சட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நீக்கியிருக்காங்க, அவங்களுடைய பாதுகாப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களை போய் சேரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த BNSல இந்த செக்ஷன் 377 இல்லை அப்படின்ற விஷயத்த LGBTQ community சார்ந்த பல சமூக ஆர்வலர்களும் சரி, பல ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்டும் இதை கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்களே தவிர சாதாரண மக்களுக்கு இது கண்டிப்பாக போய் சேரணும். எப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி, ஒரு பாலியல் ரீதியான சுரண்டல் நடக்குது அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்று திரண்டு கைகளை உயர்த்தி குரல் கொடுக்குறோமோ, புரட்சி செய்கிறோமோ, அதே மாதிரியான ஒரு குரல் அப்படிங்கிறது ஆண்களுக்காகவும் சரி, திருநங்கைகளுக்காகவும் சரி, தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்காகவும் சரி, விலங்குகளுக்காகவும் சரி, எல்லாருக்குமே சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து பெரும்பாலான மக்களினுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த புதிய சட்டத்தை மாற்றி அமைச்சது மூலமாக ஆண்கள் சார்ந்தும் திருநங்கைகள் சார்ந்தும் விலங்குகள், ஏன் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் சார்ந்து கூட இவங்க எந்த சேஃப்டியும் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களா, இல்லை அவங்களுக்கு சேஃப்டியை தாண்டி என்ன அநீதி நடந்தாலும் அது குற்றமாக கருதப்படாது அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு தெரியல. ஸோ செக்ஷன் 377 நீக்கினது மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஆண்களுடைய சேஃப்டி அப்படிங்கிறதுல ஆண்களுக்கு என்ன அநீதி நடந்தாலும் ஆண்கள் அடுத்து என்ன செய்வாங்க, என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பண்ணுங்கள். Thank you so much.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.